வாரியத்தோட TET paper one paper two conduct பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து பேப்பர் ஒன் வந்து பாஸ் பண்ணால் எலிஜிபிள். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படித்த கேண்டிடேட்டுமே வந்து பேப்பர் ஒன் பாஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தகவலாம் பிஎட் படித்தவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பேப்பர் ஒன் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டு அப்டேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து declaring B Ed degree holders ineligible for appointment as the primary school teachers அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசண்டான வந்த அப்டேட் தான் இந்த அப்டேட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றமே இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ ப்ரைமரி ஸ்கூல் டீச்சருக்கு வந்து பிஎட் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற ஒரு தகவல். ஸோ அவங்க டிப்ளமோ இன் டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு அப்டேஷன் இதை கொடுத்துருந்தோம் நம்ம. அந்த அந்த அப்டேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பிஎட் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தில் கொடுத்துருந்தாங்க, சத்தீஸ்கர் அப்படின்ற மாநிலத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎட் வந்து eligible ineligible for the appointment as primary school teachers அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸ் இது. இப்போ வந்து நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து இப்போ செகண்ட் கிரேட் டீச்சிங் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ பிஎட் முடிச்ச கேண்டிடேட்ஸு இதுக்கு வந்து நாங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கோரிக்கைகளை வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு தகவலாக இருக்கும். இந்த judgment declare the B Ed degree holders ineligible for the appointment as the primary school teacher அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.